Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
நோக்கமானது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தோக்கடிக்கணும், அவ்வளவுதான். அதிமுகவை தோக்கடிக்கணும், இன்னைக்கு இருக்கிற அபிஷியலான அதிமுகவை தோக்கடிக்கணும், அவ்வளவுதானே வியூகம். அது என்ன, எனக்கு கிடைக்கல உனக்கும் கிடைக்கக்கூடாது. நான் என்ன கேக்குறேன்னா, ஒரு எதிர்கட்சியில இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி
அதுதானே அந்த பக்கமும், அதுதானே அந்த பக்கமும், EPS பக்கமும் அதுதானே, அதுதானே எனக்கு கிடைக்கல அப்படின்னா உனக்கும் கிடைக்க கூடாதுன்னு அதானே.
கரெக்டுங்க. ஆமா ஆமா, என்ன பொதுச் செயலாளரா ஏத்துக்க மாட்டீங்களா? அன்னைக்கெல்லாம் எப்படி இருந்தீங்க? அம்மாவை எதிர்த்து இப்படியா இருந்தீங்க? நான் இன்னைக்கு பொதுச் செயலாளர் தானே. இந்த கட்சிக்கு எம்ஜிஆர் பொதுச் செயலாளரா இருந்தாரு. அன்னைக்கு அவருக்கு எப்படி யாருன்னா எதிர்த்து பேசினீங்களா? அந்த கட்சி ஜெயிக்க வைக்கிறதுக்கு தானே பண்ணீங்க, அப்படிதானே? இப்ப
நீங்க அன்பழகன் பிரச்சனை பண்ணாரா அப்படின்னா ஏதாவது பிரச்சனை வந்தா அந்த டேக்கிள் பண்ணக்கூடிய ஆளுமை இருந்தது அன்னைக்கு. அதே மாதிரி இன்னைக்கும் துரைமுருகன் பிரச்சனை பண்ணாலும் இருக்கும், சலசலப்பு இருக்கும், இருந்தாலும் அதை டேக்கிள் பண்ற ஆளுமை இருந்தது.
இல்லைங்க, இப்போ
இங்க ஆளுமை தானே பிரச்சனையா இருக்கு. ஆளுமை இல்லாம எதேச்சதிகாரமா நான் தான் அப்படின்னு கொண்டு போறப்பதானே சிக்கல் வருது.
பட்டுக்கென்றே பிரத்யேகமாய் பெயர் ஒன்று, கடை இரண்டு. மகன்யாஸ் மகளிர் மனதில் விளக்குத்தூண் மதுரை ஒன்று.
ஓபிஎஸ் அவர்களுக்கு ஆளுமை இருக்கா? அதனால அது வந்து
இல்ல, அங்கேயும் அதிமுக பின்னாடி தானே போச்சு. பலாப்பழ சின்னத்துல அவர் நின்னப்ப அதுக்கு பின்னாடி தானே அதிமுக வருது.
அதிமுக பின்னாடி போச்சு. கரெக்ட் கரெக்ட், அந்த இடத்துல
டிடிவிக்கு பின்னாடி தானே அதிமுக வருது.
கரெக்டுங்க. அதான் கரெக்ட். நீங்க கரெக்டான இடத்துக்கு வந்திருக்கீங்க. இல்ல அண்ணாமலை நம்பி போனாங்க இல்லைங்களா, ஒரு 5 MP ஜெயிச்சிருந்தாங்கன்னா இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி கைட்டி விட்டுட்டு ஐயா ஓபிஎஸ்ஸையும் டிடிவியும் அமித்ஷாவும் இவங்களும் பக்கத்துல உட்கார வச்சு மிச்சரு, காபி, முந்திரி பருப்பு பகோடாலாம் கொடுத்துருப்பாங்க. கேஜி போலஜி எலெக்ஷன் ஜி கித்தனா சீட்டு ஜி இப்படி எல்லாம் பேசியிருப்பாங்க.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். பத்திரிகையாளர் திரு கோட்டீஸ்வரன் அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், sengottaiyan அவர்கள் மனம் திறந்து பேச போகிறேன்னு சொல்லியிருந்தார், பேசிட்டாரு. இப்ப அவருடைய பின்னணியில் அவர் இயக்கப்படுகிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. இதனுடைய தாக்கமும் எப்படி இருக்கும்?
அதாவது தலைக்கு வந்தது தலப்பாயோட போயிடுச்சுன்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க, மகாபாரத கதையெல்லாம் ஒட்டி. இந்த மாதிரி கிட்டத்தட்ட அதிமுக பொதுச் செயலர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஒரு பிரச்சனை என்பது தலைக்கு வந்தது தலப்பாயோட போயிருக்குன்ற மாதிரி தான் நான் பாக்குறேன். sengottaiyan அவர்களுக்கு வந்து தானாகவே வந்து சுயமா சிந்தித்து செயல்படக்கூடிய ஒரு ஆளுமை தான், அதுல வந்து மாற்றுக்கிறது கிடையாது. ஆனா இவர் பேசின உடனே சரி, இவர் பேசுறதுக்கு முன்னாடியே சரி, வழக்கமா பத்திரிகையாளர்களை பார்த்து அமைதியாக செல்லக்கூடிய இல்ல பெருசா பேசக்கூடியாத ஐயா திரு ஓபிஎஸ் அவர்கள் வந்து அதுக்கு ஆதரவான நிலைப்பாடுல பேசுறாரு.
சசிகலா அவர்களுமே வந்து அவர் உடம்புல ஓடுறது அதிமுக ரத்தம் தான், நாங்க வந்து இதை வரவேற்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்களும் பாராட்டுறாங்க. இன்னும் TTV Dinakaran அவர்கள் ஒண்டி பாராட்டல, அவரும் அநேகமா மிக விரைவில் பாராட்டிடுவாரு. அப்புறம் நயினார் நாகேந்திரன் வந்து அந்த கருத்தை வந்து நாங்க வரவேற்கிறோம், ஒற்றையா எல்லாம் ஒண்ணுமையா சேர்ந்து ஒரு வெற்றிக்கு வந்து போராடணும், ஒன்றிணைந்த அதிமுக என்பது வெற்றிக்கு உண்டான வழி அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்போ இதை நான் எப்படி பாக்குறேன்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு முன்னாடி ரெண்டு விஷயங்கள் இருக்கு. ஒண்ணு வந்து, நீங்க எல்லாம் என்ன அழுத்தம் கொடுத்தா நான் அதெல்லாம் செய்யணுமா? நான் ஆல்ரெடி வந்து உங்களெல்லாம் தோற்கடிச்சுட்டு தானே இந்த பதவியில உட்கார்ந்துருக்கேன், எனக்கு என்ன இந்த பதவி தானா வந்ததா? பொதுக்குழுல போராட்டம், செயற்குழுல போராட்டம், கட்சிக்காரர்கள் கிட்ட என்னோட நம்பிக்கையை பெற்று மாவட்ட செயலர்கள் என்னிடம் இருக்கிறாங்க, சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், ராஜ்யசபா போன்ற பதவிகள் என் கூட தான் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது திருப்பி திருப்பி இந்த ஒரு கோரிக்கை எடுத்துட்டு வரீங்க, ஃபர்ஸ்ட் முதல்ல ஒரு கோவம் வரும். இதை கொஞ்சம் ஆழ்ந்து சிந்திக்கிறாரு அப்படின்னா அதுல வந்து ஒரு சில விடயங்கள் வந்து அவருக்கு புரிய வரும். இன்னைக்கு பேசப்பட்ட அந்த பொருள்ல செங்கோட்டையன் அவர்களோட நோக்கம் என்பது முறையான நோக்கம் தான், அதுல தவறு கிடையாது. ஆனா அவர் போகின்ற அந்த பாதை வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் காரசாரமான பாதை. அதாவது என்னைக்கு வந்து ஓபிஎஸ் அவர்களை நீக்கினாங்களோ, இல்ல என்னைக்கு டிடிவி தினகரனை நீக்கினாங்களோ, இல்ல சசிகலா அவர்களை நீக்கினாங்களோ, அன்னைக்கு இதே செங்கோட்டையன் வாயை திறந்து அன்னைக்கு வந்து இதெல்லாம் தடுத்து நிப்பாட்டி இருந்தாருன்னா இன்னைக்கு அதிமுகவோட நிலைமை இவ்வளவு மோசமா ஆகியிருக்காது. அன்னைக்கெல்லாம் மௌனமா இருந்துட்டு அமைச்சரவையில பக்கம் பங்கு வகிச்சுட்டு, அதுக்கப்புறம் கட்சி பொறுப்பு, அதுக்கப்புறம் ஒரு சில பல தேர்தல்லாம் கூடவே இருந்து சந்திச்சுட்டு அதுக்கப்புறம் திடீர்னு பேசுறாரு. சரி, அவர் ஒரு மூத்த நிர்வாகி, அவருக்கு நிறைய விஷயம்
இல்ல இல்ல அந்த இடத்துல அப்ப இருந்த சூழ்நிலையில எது பெஸ்ட்னு யோசிக்கிற மாதிரி மனநிலையில இருந்திருப்பாரா செங்கோட்டையன்? ஓபிஎஸ் போனப்பையும் சசிகலா அவர்கள் போனப்பையும் இதுல யாரு பெஸ்ட்ங்கிற சூழ்நிலை வந்திருக்கும். இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல எது சரியா இருக்கும்னு அந்த மாதிரி கூட இருந்திருக்கலாம் இல்லையா?
அப்போ அவர் என்ன நினைக்கிறாருன்னா, இன்னைக்கு தேதியில நம்ம இந்த பிரச்சனையை பெருசு பண்ணி விட்டா ஐயா திரு எடப்பாடி பழனிசாமி ஏதாவது ஒரு முடிவுக்கு வருவாரு அப்படின்னு நினைக்கிறார். ஒருவேளை சசிகலா அவர்களை வந்து சசிகலா ஒண்டி நம்ம சேர்த்துக்குவோம் அவங்கள ஒண்டி. ஏன்னா திரு சசிகலா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா எங்கேயுமே வந்து ஓபிஎஸ் அவர்களையோ டிடிவி தினகரன் அவர்களையோ வெளிப்படையா பாராட்டியோ எதுவும் பேசல கிடையாது. ஓகேங்களா? இன்னைக்குதான் செங்கோட்டையனை வந்து அந்த கருத்தை வரவேற்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே நேரத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்களை பற்றி சமீப காலமா எந்த ஒரு அவதூறு பிரச்சாரமோ இல்ல ஒரு மோசமான ஒரு விமர்சனத்தையுமே வைக்கல. அப்போ அவர்கள் வந்து ஒரு அமைதியை காக்குறாங்க. அந்த அமைதிக்கு பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா என்ன இருக்கு அரசியல் அப்படின்னா, அவங்க என்ன சொல்றாங்கன்னா எல்லாம் ஒண்ணு சேரணும், எல்லாருமே வந்து ஒரு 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 ஒரே ஒத்தை கருத்துல போகணும் அப்படின்ற மாதிரி சசிகலா அவர்கள் முடிவு பண்றாங்க. இப்ப நீங்க இப்படி பாருங்க, ஒருவேளை சசிகலா அவர்களை ஓபிஎஸ் அவர்கள் சேர்த்துக்கிறாரு, மத்தவங்களெல்லாம் கைட்டி விட்டுட்டு டிடிவி தினகரனை TTV Dinakaran என்ன தனியா கட்சி வச்சிருக்காரு.
EPS
ஓபிஎஸ் அவர்கள் வழக்கு போட்டிருக்காரு, வழக்கு வந்து இது பண்ண மாட்டேன்றாரு. அட் the same time வந்து அவரும் வந்து பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்றத அவர் வாயில இந்த நொடி வரலும் அவர் சொல்லலை. அப்படி சொல்லாதவங்க நான் எதுக்கு சேர்த்துக்கணும்? நீங்க கேஸையும் போடுவீங்க, தேர்தல் ஆணையத்துல மனுவும் கொடுப்பீங்க, எனக்கு எதிர்த்து போராடுவீங்க, அப்புறம் நான் உங்களை சேர்த்துக்கிட்டு வச்சு பக்கத்துல அழகு பார்க்கவா அப்படின்ற அந்த அரசியல்வாதிகளுக்கு உண்டான அந்த கேள்வி இருக்கு. இதே இந்த கேள்விகள் இந்த பொருள் வந்தீங்கன்னா சசிகலாவுக்கு பொருந்தாது. இப்போ ஒருவேளை சசிகலா அவர்களை சேர்த்துக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், டிடிவி தினகரன் ஸ்ட்ரைட்டாவே அவுட். ஏன்னா அவர் வந்து எந்த கூட்டணியில இருந்து திருப்பி வந்தாரோ திருப்பி அந்த கூட்டணி என்டிஏ கூட்டணிக்கு தான் போகணும் பிஜேபியோட. சசிகலா அவர்களை ஒருத்தரை நீங்க சேர்த்துட்டீங்கனாலுமே இவங்க ஆடக்கூடிய அந்த தென் மாவட்ட அரசியல், தஞ்சாவூர் அரசியல், திருவாரூர் அரசியல் எல்லாமே வந்து அதுக்குள்ள அடங்கிடும். சசிகலா அவர்களை பார்க்கும்போது பாத்தீங்கன்னா சாதி ரீதியாவே நான் அதிமுக பொறுப்புல ஓகே சசிகலா வந்துட்டாங்க அப்படின்னாலும் ஓகேப்பா அவங்களோட ஆதரவாளர் சின்னமா வந்துட்டாங்க, இனிமேல் நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த மனநிலைக்கு தொண்டர்கள் போயிடுவாங்க. அதுக்கப்புறம் ஓபிஎஸ் அவர்கள் தொடர்ந்து சட்ட போராட்டம் தான் நடத்திக்கிட்டு இருக்கணும். டிடிவி தினகரன் வந்து அதுக்கு மேல பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லை. உங்களெல்லாம் ஆளாக்கி விட்டவங்க நம்பர் 1 சசிகலா, அவங்கள திருப்பி சேர்த்துக்கிட்டாரு. இப்போ அதனால பாதகங்கள் அப்படின்னு பார்த்தா என்னன்னா, அந்த அம்மையாருக்கு வயசாகி விட்டது, அவங்களால பெருசா எந்த அளவுக்கு அரசியல் பண்ண முடியும் என்னன்னு தெரியல. அதிகபட்சமா அவங்க கூட இருக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா ஒரு விழுப்புரம் ஆனந்தன் ஒருத்தர் இருக்காரு, பள்ளிப்பட்டுல நரசிம்மன் சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கிறாரு, அப்புறம் ஸ்ரீபெரும்புத்தூர்ல பெருமாள்னு ஒருத்தர் இருக்கிறாங்க, அப்புறம் மதுரவாயில இங்க ஜீவானந்தன் சொல்லிட்டு இருக்காங்க. இது மாதிரி ஒரு சில நிர்வாகிகள் தான் இருக்கிறாங்க. அதிகபட்சமா அவங்க என்ன ராமநாதபுரத்துல ஒரு 5 சீட்டுல இருந்து 6 சீட்டு தான் அவங்க கேட்க முடியும். அவங்களுக்கு இருக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் ஒரு 5-6 சீட்டுலயே சசிகலா போன்ற ஒரு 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 கட்சி நடத்த, அதாவது அம்மையார் ஜெயலலிதா கூட பயணம் பண்ணவங்க, ஊழல் குற்றச்சாட்டுக்கள் ஆளாகி ஜெயிலுக்கும் போயிருக்காங்க. அதே மாதிரி எல்லாரும் மறந்துருக்க மாட்டாங்க, அந்த கடைசியா போனப்போ அந்த அம்மா சமாதியில சத்தியம் பண்ணிட்டு 3 வாட்டி இது சத்தியம் பண்ணிட்டு போனது. அப்ப அவங்களுக்கு வந்து திமுக எதிர்ப்புன்றது அதிகமான ஒரு ஒரு தேடுதலா இருக்கும். ஏன்னா வந்து ஜெயிலுக்கு போனேன், அதுக்கு காரணம் வந்து திமுக, அப்ப அந்த திமுகவை வீழ்த்தணும் அப்படின்ற அந்த பார்வையை அந்த புரிதல்ல ரொம்ப தெளிவா இருப்பாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் அதுதான் வேணும். அப்போ மேபி இவங்க 2 பேர் சேர்ந்தாமே மத்த சாப்டர் எல்லாமே சிலபஸ்ல இருந்து கிளியர் ஆயிடும். ஆனா இது வந்து ஒரு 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 சாதாரணமான ஒரு அடிப்படையான ஒரு விஷயம் தான் நம்ம பேசுறோம். பட் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன முடிவு எடுக்க போறாரு, அவர் வேணுமா வேணாமான்னு நினைக்கிறாரு. இதே நீங்க டிடிவி தினகரனை சேர்க்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு பின்னாடி ஒரு 7-8 பேர் 10 பேர் இருக்கிறாங்க. இப்போ அவருக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா உங்களுக்கு சென்னையில வந்து செந்தமிழன், சுகுமார் பாபு அந்த மாதிரி இருக்கிறாங்க, தாம்பரத்துல கரிகாலன் இருக்காங்க, தேர்போகி பாண்டி, அது மாதிரி ராமநாதபுரத்துல தேனில எல்லாம் அவருக்கு உண்டான ஆதரவாளர் இருக்காங்க. இதே நீங்க ஓபிஎஸ் எடுத்தீங்கன்னா அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு ஆண்டிப்பட்டியில உசிலம்பட்டி அந்த இடத்துல ஒரு சில நண்பர்கள், ஐயப்பன் சட்டமன்ற உறுப்பினர் ஒருத்தர் இருக்கிறார், அவருக்காச்சும் ஒரு ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கு, எல்லாமே இருக்கு. டிடிவிக்கு ஒரு கட்சியே இருக்கு. பட் அம்மையார் சசிகலா அவர்களுக்கு இன்னைக்கு தேதியில கட்சியோ இல்ல அந்த ஸ்ட்ரக்சரோ இல்ல. மேபி அவங்க ஒரு வாரி வர்றாங்கன்னா அவங்களுமே வந்து ஒரு கேம்பெயினரா கூட மாறலாம். ஒரு வண்டியை எடுத்துக்கிட்டு ஊர் ஊரா போயிட்டு.
இல்ல இல்ல, இதெல்லாம் சரி, நீங்க சொல்ற மாதிரி இவ்வளவு ஸ்மூத்தா போயிடுமா இபிஎஸ் சசிகலா இணைகிறது அப்படின்னா? ஏன்னா சசிகலா அவர்கள் தான் பதவி வழங்கினாங்க இபிஎஸ்க்குன்னு.
கரெக்ட்.
அப்படி இருக்கும்போது அங்க யாரு ஃபர்ஸ்ட் பொசிஷன், யாரு யாரு ஏத்துக்கிறா? அந்த இடத்துலதானே சிக்கல் இவ்வளவு நாள் இணையாம இருக்கிறதுக்கு காரணமே.
அதாவது ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். ஆல்ரெடி இது குத்து சண்டை மாதிரிங்க, பல ரவுண்டு போவாங்க. இந்த சண்டையில நிறைய ரவுண்ட்ல வந்து எடப்பாடி பழனிசாமி ஆல்ரெடி வெற்றி பெற்றிருக்கிறார். உட்கட்சி அரசியல்ல, பொது அரசியல்ல, மக்கள் அரசியல்ல தோல்வி கண்டிருக்காங்க. பட் உட்கட்சி அரசியல்ல பொதுக்குழு ஆகட்டும், செயற்குழு ஆகட்டும், சட்டமன்றம் ஆகட்டும், இல்ல தேர்தல் ஆணையம் ஆகட்டும், என்னைக்கு ஏ ஃபார்ம் பி ஃபார்ம் சேர்த்து அவர் கையெழுத்து போட்டு நான் கையெழுத்து போடுறவங்க தான் வேட்பாளர், அவங்க தான் ரெட்டலையில நிக்க முடியும்னு சொன்னாங்களோ அன்னைக்கே இவங்க எல்லாமே தோத்து போயிட்டாங்க. இன்னைக்கு இவர்கள் வந்தா கூட கொஞ்சம் வாக்கு கிடைக்கும்ன்றது நிதர்சனமான உண்மை. அந்த உண்மையை வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏற்க ஒரு சில நேரத்துல தவறுறாரு. கூட்டி கழிச்சு பார்த்தா எப்படியா இருந்தாலும் நமக்கு தான் லாபம். எப்படியுமே வந்து ஒரு நான் சொன்னது வந்து இயல்பான அடிப்படையில சொல்ல, சசிகலா அவர்களுக்கு 5 அதிகபட்சம் ஒரு 10 சட்டமன்ற உறுப்பினர்களை நிறுத்துவதற்கு உண்டான வியூகம், நிறுத்துவதற்கு உண்டான அந்த ஆள் பலம், படைபலம், பணபலம் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவுதான் இருக்கும் மேக்சிமம் இன்னைக்கு தேதியில. அப்படி இருக்கும்போது ஒருவேளை ஒரு 5-6 சட்டமன்ற உறுப்பினர்கள் ஜெயிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன் சசிகலாவோட ஆதரவாளர்கள், அது வந்து ஐயா திரு எடப்பாடி பழனிசாமிக்கு பெரிய பிரச்சனையா வராது. இன்னைக்கு நாளைக்கு சட்டமன்றத்துல அதிகமா ஆளுகின்ற ஒரு எம்எல்ஏ கட்சி கிடைக்குது. நான் பேசுறது எல்லாமே ஒரு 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 ஃபியூச்சர்ல ஒரு வேளை வாய்ப்பு அப்படிதான், இது நடக்கும்ன்றது நான் சொல்லல, ஒரு பேச்சுக்கு சொல்றேன் உதாரணத்துக்கு. அப்ப அதிகமான எம்எல்ஏக்கள் வராங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா எல்லாருமே எடப்பாடி பழனிசாமி அவர்களை தான் தேர்ந்தெடுப்பாங்க. அதற்கு ஏற்ற அந்த கட்சியை கட்டுப்படுத்துறது, அவர்களுக்கு உண்டான தேவைகள் பூர்த்தி செய்வது, செலவு செய்வது, கூட்டம் போடுவது எல்லாமே பாத்தீங்கன்னா இன்னைக்கு அதிமுக எடப்பாடி பழனிசாமி ஒருத்தர் தான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஒரு பிரச்சாரம் போறது, திமுகவை எதிர்த்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துறது, இல்ல ஒரு போஸ்டர் ஒட்டுறது, பேனர் வைக்கிறது, இன்னைக்கு மற்றவர்கள்லாம் அந்த அளவுக்கு பெருசா இவர் அளவுக்கு செய்யறது கிடையாது. அப்ப ஆட்டோமேட்டிக்கா கட்சி 80% அவர்கிட்ட தான் இருக்கு. பாக்கி ஒரு 20-25% அந்த வாக்கு சதவீத பிரச்சனைகள் இருக்கிற காரணத்தினால ஒருவேளை சசிகலா அவர்களை அவர் சேர்த்துக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா அவருக்கு வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ், பெரிய மைலேஜ். அந்த ஒரே கல்லுல மிச்சம் 2 பேரை கிளியர் பண்ணிடுவாரு. அதுக்கப்புறம் செங்கோட்டையன் போன்றவர்களுக்கு பேசுவதற்கு பெருசாக வாய்ப்பு இருக்காது.
இதுக்கெல்லாம் இப்ப நீங்க சொல்ற எல்லா விவகாரத்திலையும் கட்சிங்கிறத விட யாரு நம்பர் 1 பொசிஷன்ல இருக்க போறா, உள்ள ஆடுபுலி ஆட்டம் தான். அப்ப அந்த இடத்துலதான் ஒத்து வருவாங்களா?
கண்டிப்பா.
அதுதான் கேள்வி. நீங்க சொல்ற அவைத்தலைவர் வாங்குறதோ, 5 பேருக்கு எம்எல்ஏ கொடுக்கறதோ.
அதனாலதான் கரெக்டான கேள்வி கேட்டீங்க நெறியாளர், கரெக்டான கேள்வி கேட்டீங்க. அந்த நம்பர் 1 பொசிஷன் பிரச்சனை இல்லாம போனோம்னா வெறும் சசிகலா அவர்கள் உள்ள வந்தாங்கன்னா பிரச்சனை பெருசா இருக்காது. இதே நீங்க TTV Dinakaran கொண்டு வரீங்க, இல்ல ஓபிஎஸ் கொண்டு வரீங்கன்னா திருப்பி அவங்க என்ன பண்ணுவாங்க, மாவட்ட செயலர் மாத்தணும், அதுக்கப்புறம் இந்த சட்டமன்ற தொகுதியில எனக்கு ஏன் ஆதரவாளருக்கு சீட் கொடுக்கணும், அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வரும். பட் சசிகலா அவர்களை பொறுத்தவரை நான் சொன்ன மாதிரி 214 தொகுதியில அதிகபட்சம் ஒரு 5 இல்ல 10 தொகுதியை கொடுக்குறீங்கன்னா அதனால உங்களுக்கு பெரிய பாதிப்பு வரப்போறது கிடையாது. பத்தாவதுக்கு அம்மையார் ஜெயலலிதா காலத்துல இருந்தவங்க ஜெயிலுக்கெல்லாம் போனாங்க கூட சேர்ந்து. அவங்க ஒரு சில பேர் ஊழல்வாதின்வாங்க, ஒரு சிலர் தியாக தலைவின்வாங்க. எந்த பட்டம் பொருந்துமோ அந்த பட்டத்தை வைத்துக்கொண்டு நீங்க அவர்களை பிரச்சாரத்துக்கு கூட்டு போலாம்.
இல்ல, இன்னொரு பார்வை இருக்குல்ல, ஜெயலலிதா அவர்கள் இறப்புக்கு காரணம் சசிகலா அப்படிங்கிறதும் ஆரம்பத்தில இருந்தே பேசப்பட்டது. ஓபிஎஸ் கூட அதை பெரிய அளவுல கொண்டு வந்துட்டாரு.
கரெக்ட்
அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை நீங்க சசிகலாவை மட்டும்
தான் அதை பேசினாரு. எடப்பாடி பழனிசாமி சொல்லலையே.
சொல்லல. ஆனா இப்ப சசிகலா அவர்களை மட்டும் இபிஎஸ் ஓட சேர்த்துக்கும் போது இப்படி ஒரு வெற்றிங்கிறது எப்படி உங்களுக்கு அது சாத்தியமாகும்?
இல்லைங்க, அந்த
இந்த பார்வை அதே பார்வை இருக்குல்ல உங்களுக்கு.
இல்ல வெற்றி, அதாவதுங்க இங்க என்ன நடக்குதுன்னா, ஒரு மனிதரை எடப்பாடி பழனிசாமி அவர்களை சுத்தி எல்லா சைடும் அடிக்கிறாங்க. இப்போ அவர்கிட்ட தோத்தவங்க, அவர் மூலியமா கட்சியை விட்டு வெளியேற்றப்பட்டவர்கள், நீக்கப்பட்டவர்கள்லாம் இன்னைக்கு என்ன பண்றாங்க, எடப்பாடி பழனிசாமி தலைமையில இருக்கக்கூடிய அதிமுக தோல்வி முகத்தோட இருக்கு, ஜெயிக்க போறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பிரச்சாரத்தை, ஒரு ஒரு பர்செப்ஷன் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. ஆனா ஐயா திரு ஓபிஎஸ் எங்க பிரச்சனை பண்றாருன்னு சொல்றாருன்னா, அந்த பொதுச் செயலாளர் நீங்களே இருங்க, முதலமைச்சர் நீங்க இருங்க, நான் உங்களை ஏத்துக்கிறேன் அப்படின்னு எங்கன்னா வெளிப்படையா அவர் சொல்றாரா? எதுக்கும் தயாரா இருக்கேன், எந்ததான் நீங்க விட்டு கொடுக்க போறீங்க?
நிபந்தனை இன்றி, நிபந்தனை இன்றி அப்படின்ற வார்த்தை சொல்றாருல.
நிபந்தனை இன்றினா வாய் வாய் அதாவதுங்க, எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நீங்க வந்து சண்டையெல்லாம் போட்டுட்டு இன்னைக்கு சமாதானம் பேசுறீங்க, ரைட். சமாதானம் பேச போகும்போது, எப்பா நீயே இருந்துக்கப்பா, நீ தான் பொதுச் செயலாளர், அதிமுகவோட பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி, அதிமுகவோட முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி, இப்ப பேசுறேன் நான் ஓபிஎஸ், என்னை சேர்த்துக்கவே சேர்த்துக்க மாட்டியாப்பா? சரிப்பா அதிமுக ஜெயிக்கணும், நான் பிரச்சாரம் பண்றேன், நீ பாத்துக்க. இப்படி ஒரு வாரம் இந்த மாதிரி ஒரு ஒரு நிலைப்பாடு எடுக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். பிரதமருக்கு பாக்கியம்னு லெட்டர் எழுதுறவரு, ஆனா இங்க வரும்போது நான் வழக்குகளை வந்து விட்ரா பண்ண மாட்டேன்றேன். அப்போ இவங்க யாருமே வந்து உங்களுக்கு வந்து ராமர் வழியிலயோ இல்ல வந்துட்டு நேரு வழியிலயோ காந்தியடிகள் வழியிலயோ அரசியல் பண்ணணும், இல்ல அந்த ஒரு ஒரு கதைகள் சொல்லணும் அப்படி இல்லைங்களே. இவங்க அடிப்படை அரசியல்வாதிகள் தானே. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு முகமூடி இருக்கும் இல்லையா? அந்த முகமூடியை வந்து யாரும் கைட்ட தயாரா இல்லையே.
இருக்கு சார், நீங்க சொல்றீங்க. ஆனா இப்ப நம்ம வெளியில பார்க்கும்போது ஓபிஎஸ் அவர்கள் சொன்னது அதிமுக ஒன்றிணைய வேண்டும், அதுக்கு நிபந்தனை இன்றி நாங்க இணைவதற்கு தயார் அப்படிங்கறதுதான் அவர் கடைசியா சொன்ன வார்த்தைகள். அதே மாதிரி டிடிவியும் அதை தான் சொல்றாங்க, சசிகலாவும் அதை தான் சொல்றாங்க. அப்ப எல்லாரும் சேர தயாரா இருக்கும் போது இபிஎஸ்க்கு என்ன தயக்கம்?
நீங்க கரெக்டா கேட்டீங்க. இது வந்து மில்லியன் டாலர் கொஸ்டின் இல்ல, இது வந்து ரொம்ப முக்கியமான கொஸ்டின். இதுக்கு ஈஸியா பதில். சேர்றதுல தயக்கம்லாம் இல்ல. அவங்க வாயை திறந்து இவர் தான் பொதுச் செயலாளர், இவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர், இவருக்கு பின்னாடி நாங்க அடிப்படை தொண்டனா கூட நாங்க பயணம் பண்ண தயாரு அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. சரி, தொண்டனா பயணம் பண்ண வேணாம், ஒரு ஆளுமையா நாங்க வந்து பிரச்சாரம் பண்ணுவோம், இவரை முன்னிறுத்துவோம், அதிமுக நாங்க வலுப்படுத்துவோம், அதிமுக வந்து வெற்றி முகத்துக்கு நாங்க என்னென்ன பண்ணமோ வியூகங்கள் அமைப்போம். மக்களோட எண்ணம் அதானே, தொண்டரோட எண்ணம் அதானே. ஏன் அம்மையார் ஜானகி போல விட்டு கொடுத்துட்டும் போலாம்ல, அதுவும் ஒரு வகையான அரசியல் தானே, ஏன் விட்டு கொடுக்க மாட்டேன்றீங்க? அப்ப அவர் அதை தானே கேட்பாரு, நான் வெற்றி பெற்று நான் கஷ்டப்பட்டு நான் வாங்கின பதவி இது, நான் வந்து நல்லபடி எடுத்தனோ இல்ல கஷ்டப்பட்டு எடுத்தனோ இல்ல சூழ்ச்சி மூலமா எனக்கு கிடைச்சோ அதெல்லாம் இல்ல. இன்னைக்கு தேதியில நான் தான் பொதுச் செயலாளர். அப்போ ஒரு பொதுச் செயலாளர் எதிர்த்து இப்படிதான் பேசிக்கிட்டு இருந்தா அந்த கட்சியை வந்து எப்படி இவங்களை சேர்த்துக்கும்? இதே வந்து கட்சி பைலா பிரகாரம்
இல்ல, அவர் பயப்படுறாருல, அவர் கட்சி பதவி போயிடும்னு அவர் பயப்படுறாருல. நீங்க சொல்ற மாதிரி ஏன் ஜானகி அம்மையார் மாதிரி ஏன் EPS கட்சிக்காக விட்டு கொடுக்க கூடாது? சரி வாங்க எல்லாரும் சேர்ந்து வாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் அட்ஜஸ்ட் பண்ணிப்போம், ஜெயிப்போம் அப்படின்னு ஏன் அவர் யோசிக்க கூடாது?
அதாவது கரெக்டான இடத்துக்கு வந்து கரெக்டான இடத்துக்கு வந்தீங்க. கரெக்டான எடுத்துக்காட்டு, ஜானகி அம்மா வாங்கின ஓட்டு சதவீதம் ஜெயலலிதா அவர்களை விட கம்மி. அதனால தன்னை விட அதிகமா பலசாலியா இருக்கிற ஜெயலலிதா அம்மையார் கிட்ட ஜானகி அம்மா கொடுத்துட்டு போனாங்க. இதே ஜானகி அம்மா அதிகமான ஓட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் ஜெயிச்சிருந்தாங்கன்னா ஜெயலலிதா அம்மையாருக்கு வேற அழுத்தம் இருந்திருக்கும். அவங்க போய் ஜானகி அம்மா கிட்ட சேர்ந்திருக்கணும், இந்த மாதிரி எதிர்ந்து போராடி இருக்கணும். காலத்துல அரசியல் தீர்மானிக்கும் யார் மேல யார் கீழேன்னு. மக்கள் செல்வாக்கு அதை அங்கீகரிக்கும். இதுதான் ரெண்டு விஷயம். அப்ப மக்கள் சக்திக்கு முன்னாடி இன்னும் எடப்பாடி பழனிசாமி இன்னும் ப்ரூவ் பண்ணல. ஏன்னா தேர்தல் வெற்றி தான் அதற்கு. பட் அரசியல் கட்சின்னு வரும்போது அந்த கட்சியை இன்னைக்கு கைப்பற்றிட்டார். கைப்பற்றின ஒருத்தர் கிட்ட போயிட்டு நீ பொதுச் செயலர் கிடையாது, நாங்கெல்லாம் கூடி முடிவு பண்ணோம், உன் தலைமையில இருந்தா வேஸ்ட்னா யாருங்க திருப்பி கொடுப்பா? இந்த காலத்துல யதார்த்தமா பேசுங்க. இவங்க பேசுற அரசியல் வந்து திருப்பி திருப்பி திமுகவுக்கு தீனி கொடுப்பதும், திமுக திருப்பி ஆட்சிக்கு வந்துரும், இதை தானே இவங்களும் பிரச்சாரம் பண்றாங்க. நீங்க வீக்கா இருக்கீங்க, நீங்க வீக்கா இருக்கீங்க, அதிமுகவை வீக் பண்ணி என்ன வாங்கிக்க போறீங்க நீங்க? அதிமுக ஆட்சி வரணும் அப்படின்னா ஏன் நீங்க வந்து ஆனவுனா வந்து சாக்ரிஃபைஸ் அதெல்லாம் சொல்றாங்க. பட் அவங்க அந்த அரசியல்வாதிக்குள்ள இருக்கிற அந்த தேடுதல், அந்த பதவியினுடைய மோகம், அவர்களுக்கு உண்டான அந்த விஷயங்கள் தான் பெருசா தெரியுது. தியாகம்ன்ற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. பட் இவங்க யாருமே தியாகிகள் இல்லையே, எடப்பாடி பழனிசாமி உட்பட. அப்ப தியாகத்தை பத்தி பேசுறதுக்கு இவர்களுக்கு எந்த தார்மீக அடிப்படையும் கிடையாது. ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் OPS போன்றவர்கள், TTV Dinakaran போன்றவர்கள், சசிகலா போன்றவர்களையே தூக்கி கட்சியை விட்டு வெளியில ஏத்திட்டாரு. வெளியில ஏத்திட்டு இன்னைக்கு வெற்றிகரமா அந்த கட்சியை அவர் கைவசம் வச்சிருக்காரு. அப்படி இருக்கும்போது ஒரு மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளர், முன்னாள் அமைச்சர், அவருக்குன்னு ஒரு செல்வாக்கு இருக்கு, இல்லைன்னு. எனக்கு ஈரோடுல ஒரு மூணு சீட்டு போச்சு, பரவாயில்ல போப்பா, 234ல ஒரு 3 கழிச்சுக்கோ, இல்ல 4 கழிச்சுக்கோ, நான் மிச்ச இடத்துல நான் கட்சி நடத்திக்கிறேன், இல்ல நான் எதிர்கட்சி தலைவராகவே உட்கார்றேன், எனக்கு இல்லாதது உங்களுக்கும் இல்லை. அப்ப அந்த மனநிலைக்கு எடப்பாடி பழனிசாமி போயிட்டாருன்னா செங்கோட்டையன் நிலைமை என்ன ஆகும்? அண்ணன் KCP Palaniswami போலவும், ஐயா OPS போலவும், அம்மையார் சசிகலா போல வெளில தான் இருக்கும்.
இதெல்லாம் தெரிஞ்சுதானே அவர் இன்னைக்கு பேசினாரு, இதெல்லாம் தெரிஞ்சுதானே அவர் பேசுறாரு.
அதாவது இல்ல, இதெல்லாம் தெரிஞ்சுதான் அவர் பேசுறாரு. பட் அப்ப என்ன அர்த்தம்னா அவருக்கு வேற பேக்கப் இருக்கு. அவர் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து அவர்கிட்ட கேட்கறாங்க பத்திரிகையாளர்கள், நீங்க சொல்ல அந்த தலைவர்கள் எல்லாம் நீங்க சந்திச்சீங்களா அப்படின்னு கேட்டப்போ ஆம் இல்லை என்பதா பதில், சஸ்பென்ஸ் அப்படின்றாரு. என்ன அரசியல் சஸ்பென்ஸ் இருக்கும்? அரசியல் எப்பயுமே சஸ்பென்ஸ் இருக்கும். அப்ப நீங்க அந்த மாதிரி சஸ்பென்ஸா இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமி அவருக்கு தெரிஞ்ச சஸ்பென்ஸ் பண்ண மாட்டாரா? சஸ்பெண்டும் பண்ணுவார். இப்ப இன்னைக்கு தேதியில அதிமுக பைலா பிரகாரம் பாத்தீங்கன்னா செங்கோட்டையன் அவர்களை பதவியிலிருந்து நீக்கலாம். எடப்பாடி பழனிசாமிக்கு அது சாத்தியம் இருக்கு. நீக்கிட்டாரு வச்சுக்கோங்களேன், இவர் திருப்பி என்ன பண்ணணும்னா கோர்ட்டுக்கு போய் என்ன நீக்கிறது செல்லாது அப்படின்னுவாங்க. அதுக்கப்புறம் தலைமை கழகத்துக்கு வராங்க கொள்றாங்கன்னா தொண்டர்கள் அதெல்லாம் ஒரு அருவருப்பா அநாகரிகமா போகும். அதனால அதை எந்த ஆளுமையும் விரும்ப மாட்டாங்க அப்படின்றது என்னோட புரிதல்.
ஓபிஎஸ், செங்கோட்டையன் இந்த 4 பேரும் தனியா ஒரு அணியா நம்ம செயல்படுவோம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது வியூகம் அமைச்சு முடிவு பண்ணி தான் இறங்கியிருக்காங்களா?
கரெக்ட். அந்த வியூகம் வந்து சாத்தியம் இருக்கு. ஆனா அந்த வியூகத்தோட ரிசல்ட் என்னன்றது அவங்களுக்கே தெரியும். யாருமே ஜெயிக்க போறது கிடையாது. நீங்க எல்லாம் சேர்ந்து பிஜேபியோட கூட்டணி நின்ன போய் வரல. இப்ப பிஜேபி அங்க போயிட்டாங்க. அண்ணாமலை அடிக்கடி பெருமையா சொல்லுவாரு, 18 விழுக்காடு ஓட்டு, 18 விழுக்காடு ஓட்டு. அது பிஜேபி கூட ஏசி சண்முகம், கூட TTV Dinakaran, கூட ஐயா ஓபிஎஸ் எல்லாம் சேர்ந்து வாங்கினதான். அதுல வந்து பாட்டாளி மக்கள் கட்சியும் அடங்கும். புரியுதுங்களா? இப்ப பாட்டாளி மக்கள் கட்சியும் பிஜேபி எங்க போகும்னு தெரியாது. அப்ப அதுல இருந்து நீங்க கழிச்சிட்டீங்கன்னா மிச்சம் நீங்க எவ்வளவு சதவீதத்துல நிப்பீங்க? 10%. அந்த 10% வச்சு 214 தொகுதியில சட்டமன்ற வேட்பாளர் எல்லா இடத்துலயும் போட்டு நீங்க ஜெயிச்சிருவீங்க, ஆட்சி பிடிச்சிருவீங்க. அப்போ உங்க நோக்கமானது எடப்பாடி பழனிசாமி அவர்களை தோக்கடிக்கணும், அவ்வளவுதான். அதிமுகவை தோக்கடிக்கணும், இன்னைக்கு இருக்கிற அபிஷியலான அதிமுகவை தோக்கடிக்கணும், அவ்வளவுதானே வியூகம். அது என்ன, எனக்கு கிடைக்கல உனக்கும் கிடைக்கக்கூடாது. நான் என்ன கேக்குறேன்னா, ஒரு எதிர்கட்சியில இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி
அதுதானே அந்த பக்கமும், அதுதானே அந்த பக்கமும் EPS பக்கமும் அதுதானே, அதுதானே எனக்கு கிடைக்கல அப்படின்னா உனக்கும் கிடைக்க கூடாதுன்னு அதானே.
கரெக்டுங்க. ஆமா ஆமா, இபிஎஸும் அதே ஆட்டத்தை தான் ஆடுவாரு.
குரங்கு அப்பத்தை பிச்ச கதை தான் இப்ப நடக்குது.
கரெக்ட். அதாவது அப்பத்தை பிரிச்ச கதை தான். ஆனா இதுல என்ன நடக்கும்னா, குறைந்தபட்சம் ஒரு 50ல இருந்து 70 சட்டமன்ற உறுப்பினர் திருப்பி எடப்பாடி பழனிசாமி ஜெயிச்சு திருப்பி எதிர்கட்சி தலைவரா உட்காருவாரு, திருப்பி பொதுச் செயலாளரா தொடர்வாரு. நீங்க எல்லாம் என்ன பண்ண போறீங்க? அந்த கேள்வி இருக்கு இல்லையா?
அதை எப்படி சொல்றீங்க? அதை எப்படி சொல்றீங்க? 75ன்னு எப்படி சொல்றீங்க? இந்த அப்பத்தை பிக்கும் போது 4 பக்கமும் செதறும், அப்ப அவருக்கும் லாஸ் தானே.
70 சரி, இல்ல இல்ல கரெக்டான கேள்வி கேட்டீங்க. நவம்பர்ல டிசம்பர்ல பிஜேபியில இருந்தெல்லாம் வருவாங்க நிறைய பேர், புரியுதுங்களா? ஆல்ரெடி வட இந்தியால அவங்களுக்கு பேர் மந்திரவாதி கூட்டம்னு சொல்லிட்டு அவங்க என்னென்ன அரசியல் பண்ண போறாங்க? ஏங்க, அரசியல்ன்றது என்ன, வெறும் 4 தலைவர்கள் ஒட்டியா? இதுல அமலாக்கத்துறை இருக்கு, தேர்தல் ஆணையம் இருக்கு, வாக்காளர்கள் காசு இருக்கு, சாதி அரசியல் இருக்கு, வேட்பாளர் தேர்வு இருக்கு. இப்போ விஜயபாஸ்கர் எடுத்துக்கோங்க, விராலிமலையில யாரு சேர்ந்தாலும் சேர்றனால விஜயபாஸ்கர் விராலிமலையில ஜெயிக்கிறாரு. நீங்க இது நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி கேவி குப்பம் வேலூர்ல யாரு போய் ரெட்டலையில நின்னாலும் ஜெயிப்பாங்க. அதே மாதிரி உசிலம்பட்டி அங்க போய் ரெட்டலையில யார் நின்னாலும் அதிகமான வாக்கு வாங்குவாங்க. சேலத்துல எடப்பாடி பழனிசாமி அவர் ஜெயிச்சிருவாரா? ஜெயிச்சிருவாரு. தங்கமணி தொண்டாமுத்தூர்ல நாமக்கல்ல ஜெயிப்பாரா? ஜெயிப்பாரு. வேலுமணி தொண்டாமுத்தூர்ல ஜெயிப்பாரா? ஜெயிப்பாரு. இதை சொல்லுவதற்கு வந்து நான் பெருசா போயிட்டு ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில அரசியல் படிக்க வேண்டியதில்லை. கல நிலவரம் யதார்த்தமான அரசியல் நான் பேசுறேன்.
அப்படி பார்த்தா கூட கவுண்ட் வராது. கவுண்ட் அப்படி பார்த்தா எப்படி வரும்?
இல்ல கவுண்ட் வராதுங்க. சரி, நீங்க என்ன சொன்னா ஒரு 30 சீட்டு வச்சுக்கோங்களேன். சரி, 70ல இருந்து பாதியா சரிஞ்சு போச்சு அதிமுக. 30 சீட்டு ஜெயிக்க மாட்டாங்களா? அங்க எங்க ஏழை பாழ இல்ல யாரோ ஓட்டு போட்டு இல்ல காசுக்கு இவங்கன்னா ஏழைகளா?
அதிமுகவுக்கு வந்து பாஜக உதவி பண்ணாதான் தேர்தல் நிலையத்துல சின்னம் கிடைக்கணும் இல்லையா? சரி, நீங்க எல்லாம் 4 பேரும் சேர்ந்து பண்றீங்க, 4 பேருக்கும் 4 சின்னம் கொடுத்து நீங்க எல்லாம் புது கட்சி, உங்களுக்கு வந்து போன குக்கரே கொடுக்காம தேர்தல் ஆணையம் என்னென்னலாம் பண்ணுச்சு டிடிவி தினகரனை பார்த்தோம் இல்லையா? அவர் வந்து சின்னத்துக்கு காசு கொடுக்கப்பட்டாரு சொல்லி ஜெயில தூக்கி போட்டாங்க, ரைட்டுங்களா? ஆனா அதெல்லாம் மறந்தாச்சு நம்ம இப்ப கன்வீனியன்டா. அதாவதுங்க, அரசியல்ல வந்துட்டு இந்த நியாயம் தர்மம் இதெல்லாம் வந்து ஒரு காலத்துல இருந்ததுங்க.
நிறைவாக இதுல பாஜகவுடைய வியூகம் எப்படி இருக்கும்? அவங்க சேரட்டும், இது உட்கட்சி பிரச்சனை அப்படின்னு தள்ளி நின்றுவாங்களா? அல்லது நீங்க நம்ம பேசும்போதே சொன்னோம் செங்கோட்டையனை வச்சு பிளே பண்றாங்க இப்ப அப்படின்னு, அது மாதிரி அடுத்தடுத்த பிளே நடந்துகிட்டே இருக்குமா?
கண்டிப்பா வந்துட்டுங்க பாஜக வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை பிரச்சனை பண்ணி கோவத்தை உட்பட்டு திருப்பி கூட்டணி விட்டு வெளியில வெளியில போயிட்டாரு, இல்ல எதனா பிரச்சனைனா அதை செய்ய மாட்டாங்க. அவங்க ஆல்ரெடி ஒரு வாட்டி பட்டுட்டாங்க. அவங்களோட கிளியர் கட் மெசேஜ் இப்போ எனக்கு வந்த தகவல் என்னன்னா, அமித்ஷா கூட வந்து இபிஎஸ் தான் நமக்கு கூட்டணி, அதிமுக அதுதான், அவங்க என்ன சொல்றாங்களோ அது பிரகாரம் நம்ம பிரச்சாரம் பண்ணுவோம், நமக்கு வந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் ஏத்தணும், நான் நவம்பர்ல வரேன், வந்து கட்சி பிரச்சனையெல்லாம் பாக்குறேன், எங்க எங்க சட்டமன்ற தொகுதியை நீங்க ஜெயிச்சீங்களோ அந்த இடத்தோட ரிப்போர்ட் எனக்கு கொடுங்க, சட்டமன்ற உறுப்பினர்களை அதிகப்படுத்துறதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கிறீங்க, இப்படிதான் பேசியிருக்காரு. இந்த தகவல் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் அவங்க நம்புறாங்க, அவர் பின்னாடிதான் அவங்க கேட்க போறாங்க அப்படின்னு தெரிஞ்சதுக்கு பிறகுதான் டிடிவி தினகரன் அவர்கள் வந்து கிட்டத்தட்ட கூட்டணியிலிருந்து வெளியில வந்தாருன்ற மாதிரி நமக்கு செவி வழிச்சி. நான் அதை கண்ணால பார்க்கல, எனக்கு காதில் வந்த செய்தியை நான் இங்க வந்து பகிர்றேன். அந்த கோபத்துலதான் அவர் வெளிநடப்பு. ஆல்ரெடி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் கூட்டணி விட்டு வெளியில போயிட்டார். அவரும் எதுக்கு போனாரு? அவர் சொல்றாருல இன்னைக்கு, இப்போ டிடிவி தினகரன் அவர்கள் துரோகன்றாரு, அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாரு, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நாங்க முதலமைச்சர் ஆக்குவோன்றாரு. இப்ப அங்கேயே முரண் வருது பாத்தீங்களா, மாறி மாறி பேசுறாங்களே. நவம்பர் வரல இதுல எத்தனை பேர் மாறுவாங்க, எத்தனை பேர் என்ன பண்ணுவாங்கன்றது தெரியாது. ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி, இப்ப நான் சொன்ன பாருங்க, இப்போ வைத்திலிங்கம் அவர்களை ஒரத்தநாட்டுல கூப்பிட்டு பேசி கீசி இந்த கட்சி பக்கம் வந்துடுறாரு, இல்ல மனோஜ் பாண்டியன் வந்துடுறாரு, இல்ல ஐயப்பன் வராரு அந்த சைட்ல இருந்து, இல்ல வேற சில முடிவுகள் எதுனா எடுக்கிறாரு வச்சுக்கோங்க, இல்ல வேற ஒரு பெரிய கட்சி ஏதோ ஒரு கட்சி ஒரு கூட்டணி வருதுன்னா அப்ப இதெல்லாமே வந்து இர்ரிலவெண்ட். செங்கோட்டையன் இன்னைக்கு பேசினது அவர் வச்சு அழுத்தமெல்லாம் அப்போ ஒரு ஆட்டோமேட்டிக்கா ஒருவேளை பாட்டாளி மக்கள் கட்சி, விஜயகாந்த் கேப்டன் அவர்களோட கட்சி, இதெல்லாம் வந்து ஒருவேளை ஏடிஎம்கே கூட சேர்த்துனாவே ஆட்டோமேட்டிக்கா இவங்க கொடுத்த இந்த அழுத்தம் இருக்கு இல்லையா? பேராசிரியர் அன்பழகன் என்னைக்குன்னா பிரச்சனை பண்ணாரா ஸ்டாலின் அவர்களை எதிர்த்தோ இல்ல கலைஞர் அவர்கள் கிட்டியோ? இல்ல. இன்னைக்கு துரைமுருகன் அவர்கள் இருக்கிறார், துரைமுருகன் அவர்கள் எதனா பிரச்சனை பண்றாரா? இல்ல. அப்ப அந்த மாதிரி அமைதியா இருக்கிற ரெண்டாவது மூன்றாவது பதவியில இருக்கிறவங்க தான் எந்த ஒரு தலைமையுமே விரும்பும். ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளர் ஆன பிறகும் இவங்க எல்லாமே ஒரு வாட்டி போட்டு பாக்குறாங்க. ஏன்னா சமகாலத்துல என் கூட தானே பயணம் பண்ண, எனக்கு பின்னாடி அமைச்சரா இருந்த நீ திடீர்னு பொதுச் செயலாளர் ஆயிட்டா அதை எப்படி பாத்துக்கிறது அப்படின்ற அந்த ஒரு காழ்ப்புணர்ச்சி, அந்த ஒரு போட்டி குணம், அந்த ஒரு பொறாமையும் இருக்கு.
இல்ல நம்ம
அதே பொறாம, போட்டி குணம், காழ்ப்புணர்ச்சி எடப்பாடி பழனிசாமிக்கும் இருக்கு. ஏன் என்ன பொதுச் செயலாளரை ஏத்துக்க மாட்டீங்களா? அன்னைக்கெல்லாம் எப்படி இருந்தீங்க? அம்மாவை எதிர்த்து இப்படியா இருந்தீங்க? நான் இன்னைக்கு பொதுச் செயலாளர் தானே, இந்த கட்சிக்கு எம்ஜிஆர் பொதுச் செயலாளரா இருந்தாரு. அன்னைக்கு அவருக்கு எப்படி யாருன்னா எதிர்த்து பேசினீங்களா? அந்த கட்சி ஜெயிக்க வைக்கிறதுக்கு தானே பண்ணீங்க. அப்படிதானே இப்ப ஜெயிச்சதுக்கு பிறகு அது வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தான் அப்படின்னு போகும்னு கிடையாது. இல்லை, எல்லாம் ஒண்ணு சேர்ந்து வேலை பார்த்தா மேபி அப்புறம் கூட அவங்க கிளைம் பண்ணாங்க. ஆனா இபிஎஸ் அந்த அளவுக்கு அவங்க நம்ப மாட்டாங்க, ஏன்னா பாதிக்கப்பட்டிருக்காங்க ரெண்டு பேருமே வந்துட்டு.
இல்ல, பிரச்சனை பண்ணாத அளவுக்கு அந்த ஆளுமை இருந்தது இல்ல. நீங்க அன்பழகன் பிரச்சனை பண்ணாரா அப்படின்னா ஏதாவது பிரச்சனை வந்தா அந்த டேக்கிள் பண்ணக்கூடிய ஆளுமை இருந்தது அன்னைக்கு. அதே மாதிரி இன்னைக்கும் துரைமுருகன் பிரச்சனை பண்ணாலும் இருக்கும், சலசலப்பு இருக்கும், இருந்தாலும் அதை டேக்கிள் பண்ற ஆளுமை இருந்தது.
இல்லைங்க, இப்போ
இங்க ஆளுமை தானே பிரச்சனையா இருக்கு. ஆளுமை இல்லாம எதேச்சதிகாரமா நான் தான் அப்படின்னு கொண்டு போறப்பதானே சிக்கல் வருது.
ஆளுமையா இல்லையா அப்படின்றது எந்த ஒரு விஷயத்துக்குமே வருடங்கள் ஆகும் அரசியல்ல. நான் இப்படி வச்சுக்கிறேன், ஆளுமை இல்லதான் எடப்பாடி பழனிசாமி. ஓபிஎஸ் அவர்களுக்கு ஆளுமை இருக்கா? 50 சட்டமன்ற உறுப்பினர் கூட வச்சிருக்கிறாரா? சசிகலா அவர்கள் தனியா 214 தொகுதியில தனியா நிக்கிறாங்க, ஒரு சின்ன வாங்கி எல்லா இடத்துலயும் ஸ்வீட் பண்ணிடுவாங்களா? இல்ல டிடிவி தினகரன் நாடாளுமன்ற நின்னாரு, அவரு தோக்கலையா தேனியில? நீங்க தென் மாவட்டம் தென் மாவட்டம் பேசுறீங்களா, தேனியில தோக்கலையா? நீங்க சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினரா இருந்த இடம் தானே அது. ஐயா ஓபிஎஸ் பலாப்பழத்துல போய் நின்னீங்க, ஏன் ஜெயிக்கல? நீங்க ஒப்பற்ற தலைவர், 3 முறை முதலமைச்சரா இருந்தீங்க, அப்போ உங்களுக்கு எல்லாம் ஆளுமை கரெக்டா இருக்கா? எடப்பாடி பழனிசாமி நம்ம கேட்கறோம்ல, ஆளுமையை சந்தேகப்படுறோம்ல, அதே சந்தேகத்தை இவங்க 3 பேர் மேலேயும் வைக்கணும்ல. அதனால அது வந்து
இல்ல, அங்கேயும் அதிமுக பின்னாடி தானே போச்சு. பலாப்பழ சின்னத்துல அவர் நின்னப்ப அதுக்கு பின்னாடி தானே அதிமுக வருது.
அதிமுக பின்னாடி போச்சு. கரெக்ட் கரெக்ட், அந்த இடத்துல
டிடிவிக்கு பின்னாடி தானே அதிமுக வருது.
கரெக்டுங்க. அதான் கரெக்ட். நீங்க கரெக்டான இடத்துக்கு வந்திருக்கீங்க. தோத்து போயிட்டாரு அவரும். அண்ணா, அதாவது இது எப்படின்னா, அண்ணா நானும் ஃபெயிலு நீங்களும் ஃபெயிலுன்னு இன்னொருத்தர் பாஸ்ன்ற மாதிரி, அதுக்கு வந்து முக்கியத்துவம் கிடையாது. ஒருவேளை பலாப்பழ சின்னத்துல நின்று அண்ணன் ஓபிஎஸ் ஜெயிச்சிருந்தாருன்னா இன்னைக்கு அவரோட மவுசு வேற. இன்னைக்கு மத்திய அமைச்சர், இன்னைக்கு வந்துட்டு என்ன சொல்றாப்ல, இல்ல நான் கட்சி வேணுமா இல்லையா அப்படி டேர்ம்ஸ் டிக்டேட் பண்ணிருப்பாங்க. இல்ல அண்ணாமலை நம்பி போனாங்க இல்லைங்களா, ஒரு 5 MP ஜெயிச்சிருந்தாங்கன்னா இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி கைட்டி விட்டுட்டு ஐயா ஓபிஎஸ்ஸையும் டிடிவியும் அமித்ஷாவும் இவங்களும் பக்கத்துல உட்கார வச்சு மிச்சரு காபி முந்திரி பருப்பு பகோடாலாம் கொடுத்துருப்பாங்க. கேஜி போலோஜி எலெக்ஷன் ஜி கித்தனா சீட்டு ஜி இப்படி எல்லாம் பேசியிருப்பாங்க. உங்களுக்கு ஓட்டு சீட்டு இல்ல, வாக்கு சதவீதம் இல்ல, உங்களுக்கு ஆளுமை கம்மியா இருக்குன்னு நான் நினைக்கல, உங்களோட ஃப்ரெண்டு அமித்ஷா நினைக்கிறாரு. நீங்க பாரதம் போற்றி பாராட்டினீங்களே, யாரு? மோடிஜி அவர்கள். வரியெல்லாம் ஏத்துனப்ப மக்கள் கஷ்டப்பட்டப்போ ஒரு வார்த்தை கூட பிஜேபி எதிர்த்து பேசாம அமைதியா இருந்தீங்கல்ல, அந்த மக்கள் கேட்பாங்கல்ல, எவ்வளவுதான் சாதி பார்ப்பாங்க ஒரு மக்கள். பொதுவான பிரச்சனைகள்.
சரி, சரி, நான் கேக்குறேன். இதே வந்து இபிஎஸ் வந்து 2019, 21, அடுத்து 24 உள்ளாட்சி இதுல எல்லாம் ஜெயிச்சிருந்தா இதே முந்திரி பக்கோட எல்லாம் கொடுத்துட்டு அவரோட கவனிப்பே வேற மாதிரி இருக்கும்ல. பாஜகவோட கவனிப்பே இபிஎஸ் பக்கத்துல உட்கார வச்சுட்டு இவரு அமித்ஷா அனௌன்ஸ் பண்ணிருக்க மாட்டார், இபிஎஸ் சொல்ல வச்சிருப்பாருல்ல.
கண்டிப்பா நீங்க கரெக்டான கேள்வி கேட்டீங்க.
கூட்டணி
அதே முந்திரி பருப்பு பக்கோடா இங்கேயும் இல்ல. ஆனா வந்து அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அதை விட இது பரவாயில்லன்னு நினைக்கிறாங்க. ஒருவேளை நீங்க சொல்ற மாதிரி ஜெயிச்சிருந்தா இன்னைக்கு ஸ்டாலின் அவர்களை பத்தி வந்து வேற யாரும் பேச மாட்டாங்க. இவர் பேசி ஆட்சி மாற்றம் உறுதி, திருப்பி திமுக ஆட்சி வராது, அண்ணா திமுக தான் ஆட்சி வரும்ன்றது பேச பொருளா இருக்கும். இன்னொன்னு, பாஜக கூட்டணி எல்லாம் வேணாம், நாங்க தனியாவே நின்னுக்கிறோம்னு எடப்பாடி பழனிசாமி அந்த முடிவு எடுத்திருப்பாரு. அவருக்கும் அந்த வெற்றி பெறத்துக்கு உண்டானது. இப்போ விஜய்க்கு கூட என்ன சொல்றாங்க எல்லாரும், மாற்றம் முன்னேற்றம் வந்துருவாருன்றாங்க. 35% ஓட்டு குறைந்தபட்சம் வரணுங்க. அது வரலன்னா, அது வந்தாதான் ஆளுமை டெஸ்டட் ஓகே அப்படின்னு மக்கள் கொடுக்குற அங்கீகாரம். நீங்க 10% ஓட்டு வாங்கினீங்கன்னா அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, 20% ஓட்டு வாங்கினா கூட்டணிக்கு உகந்த கட்சி, 30% நீங்க வாக்கு விகிதாச்சாரம் வாங்கினீங்கன்னா நீங்க எதிர்கட்சி அந்தஸ்து, 40% வாக்கு வந்தீங்கன்னா ஆட்சி மாற்றம், நீங்க தான் ஆளுங்கட்சி. இதுதான் கணிதம். இந்த கணிதத்துக்கு யார் யாருக்கு எவ்வளவு வாக்கு கிடைக்குதோ அவ்வளவு அவ்வளவுக்கு தான் மரியாதை கிடைக்கும் அரசியல்ல.
காலம் தான் பதில் சொல்லட்டும். நன்றி உங்களுடைய தகவல்களுக்கு.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
பட்டுக்கென்றே பிரத்யேகமாய் பெயர் ஒன்று, கடை இரண்டு. மகன்யாஸ் மகளிர் மனதில் விளக்குத்தூண் மதுரை ஒன்று.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.